நண்பர்களே, வாழ்க வளமுடன். டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. சூரியனுடைய அஷ்டவர்க்கம் பற்றி நான் பேசி பார்த்துட்டு வர்றோம். இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் 2 அல்லது லக்னத்திலிருந்து 2 அல்லது 5ஆம் இடத்தில் வந்து 3க்கும் குறைவான பரல்கள் பெற்று இருந்தால் ஜாதகரின் தந்தை ஜாதகரினுடைய இளமை காலத்திலேயே மரணம் அடைவார். எனவே 2 அல்லது 5ஆம் இடத்திலிருந்து குறைவான பரல்கள் இருப்பது தந்தைக்கு ஆபத்து. சூரியனுடைய பின்னாசக வர்க்கத்தில் லக்னம் இருக்குல்ல, லக்னத்திற்கு 10ஆம் பாவகத்தில் உள்ள பரல்களையும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சூரியன் இருக்கும் ஸ்தானத்திற்கு 9ஆம் இடத்துள்ள பரல்களையும் கூட்ட வேண்டும். எத்தனை கூட்டுத்தொகை வருதோ அதை வந்து அஸ்வினி நட்சத்திரம் அல்லது அதன் திரிகோண நட்சத்திரங்களான மகம், மூலம் முதல் என்ன வரும் நட்சத்திரத்தில் சனி கோச்சார ரீதியாக சஞ்சரிக்க ஜாதகன் தந்தைக்கு மரணம் ஏற்படும். திசா புத்தியும் தந்தையினுடைய மரணத்தை உறுதி செய்யும். புரிஞ்சுங்களா? இப்போ சூரிய பின்னாச வர்க்கத்தில் லக்னத்திலிருந்து 10ஆம் பாவத்தில் உள்ள பரல் ப்ளஸ் சூரியன் இருக்கும் ஸ்தானத்திற்கு 9ஆம் இடத்தில் உள்ள பரல் ஒரு 6 ஒரு 5 ஒரு 11ன்னு வைங்க. கூட்டுத்தொகை வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் என்னன்னு அஸ்வினின்னு வச்சுக்கோங்க. 11ஆம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மகம் பூரம், 10 11ஆம் நட்சத்திரம். அந்த மகம் பூரம் எங்கே வருது? மகம் நட்சத்திரம் 10 11 பூரம் நட்சத்திரம். இது வந்து வந்து சிம்மத்தில் வரும். இல்லை இல்லை இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா
அது அழகா அது லா ஏ.
சிம்மத்தில் வரும். சரிங்களா? அப்போ சிம்மத்தில் பூரன் நட்சத்திரம் இருக்குது. நட்சத்திரத்தில் சனி கோச்சார ரீதியாக டிரான்சிட்டில் சனி வந்து கோச்சார ரீதியாக சிம்மத்துக்கு வர்றப்ப அப்பாவுக்கு மரணம் ஏற்படும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எத்தனாவது டிகிரியில் பூரம் வருதுன்னு பார்க்கணும். 2.5 வருஷம்ல சனி, 2.5 வருஷம்னா கிட்டத்தட்ட 730 ஒரு 107 900 நாட்கள் வருது. 900 நாட்கள்னால் 30 டிகிரி. 30 டிகிரி வந்து ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 30 டிகிரினா ஒரு டிகிரிக்கு வந்து 30 நாள் ஆகும். சரிங்களா? அப்போ பூரண நட்சத்திரம் எத்தனை டிகிரியில் இருக்கோ அத்தனை நாளில் வந்து தகப்பனாருக்கு மரணம் ஏற்படும். சரிங்களா? சரி, ரைட், ஓகே. சூரியன் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம், மருந்து, தங்கம் முதலியவற்றை குறிக்கக்கூடிய ஒரு கோளாகும். நெருப்பு ராசிகளில் உள்ள சூரியனின் பின்னாசக வர்க்க பலன்களை கூட்டணும். நெருப்பு ராசிங்கிறது என்ன? மேஷம், சிம்மம், தனுசு, அங்கே சூரியனோட பரலாம் கூட்டணும். சூரியன் இருக்கும் ராசியில் உள்ள பரல்களாய் பெருக்கவும், பெருக்கி வந்த எண்ணை 12 அல்லது 8ஆல் வகுக்கவும். ஈவு போக மீதி சூரியன் நின்ற ராசிக்கு 10வது ராசியில் உள்ள பலன்களுக்கு சமமாகவோ அல்லது அதற்கு மேலாகவோ இருந்தால் ஜாதகர் அரசு மூலமான உத்தியோகம் பார்ப்பார். தெளிவாக சொல்லியிருக்கேன், பார்த்துக்குங்க. இதே போல செவ்வாய் இருக்கும் ராசியில் 10ஆம் இடத்தில் பலன்கள் சமமாகவோ அல்லது அதற்கு மேற்பட்ட இருந்தால் ஜாதகர் டாக்டர், அறுவை சிகிச்சை நிபுணர். சூரியன் பின்னாசக வர்க்கத்தில் சூரியன் அல்லது லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் சூரியன் 5 அல்லது 5ற்கு மேற்பட்ட பலன்கள் இருந்தால் ஜாதகர் மருத்துவம் சம்பந்தமான படிப்பை படிப்பார். சூரியன் பின்னாசக வர்க்கத்தில் புதன் என்ற ராசியில் 5 அல்லது அதற்கு மேற்பட்ட பலன்கள் இருந்தால் ஜாதகர் கடின உழைப்பாளர். அதே போல செவ்வாய் என்ற ராசியில் 5 அல்லது அதற்கு மேற்பட்ட பலன்கள் இருந்தால் ஜாதகர் மருத்துவம் சம்பந்தமான தொழில் செய்வார். சரிங்களா? தெளிவாக சொல்லியிருக்கேன். இது ஒவ்வொருத்தருடைய ஹாரஸ்கோப்பையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெளிவாக சொல்லிடலாம், என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடலாம். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன். என்னுடைய கான்டாக்ட் நம்பர் 9952615649. என்னுடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் சிங்கநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் இருக்குது. ஜோதிடம் படிக்கணும்னாலும் சரி, ஜோதிடம் பார்க்கணுன்னாலும் இந்த நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள்.